வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். பூவுக்கும் வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, வேருக்கும் வாசம் வந்ததுண்டோ மானே.
வெட்டி வேறு வாசம் வெடல புள்ள நேசம்.
வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். பச்சை கிளியோ கொஞ்சம் இருக்கு, பச்சை மனசு பத்தி கிடக்கு. ஒத்த நினப்பு ஒட்டிக்கிருச்சு, பச்சை வயசு வட்டிக்கிருச்சு. கைய கட்டி நிக்க சொன்னா
காட்டு மல்ல நிக்காது,
கொண்டு கட்டு குத்தாதென்றா அவனை சுத்தாது. தாலி கிட்ட கேளு
போடு.
பட்டுக்குள்ள தீய வச்சு பத்தி வச்ச வகையாரு.
வெட்டி வேறு வாசம்,
விடல புள்ள நேசம்,
வெட்டி வேறு வாசம்.
விடல புள்ள நேசம்.
பூவுக்கும் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு.
வாசம் உண்டு, வேருக்கும் வாசம் வந்ததுண்டோ மானே.
வெட்டி வேறு வாசம்.
விடல புள்ள நேசம். உன்னை கண்டு நான் சொக்கி நிற்கிறேன், கண்ணுக்குள்ள நான் கண்ணி வைக்கிறேன்.
உன்னை கண்டு நான் சொக்கி நிற்கிறேன், கண்ணுக்குள்ள நான் நிற்கிறேன்.
சொல்லாம தான் தங்க நிற்கிறேன், தாழாம தான் தள்ளி நிற்கிறேன். காமன் மட்டும் போதாது, காவல் என்று சொல்லாதே. குருவி கட்டும் கூட்டுக்குள்ள
கூண்டு வைக்க கூடாது,
புத்தி கட்ட பேசும்,
மொழி வச்சு பேசும்.
ஜாதி மத வேதம் எல்லாம் உன்னவங்க தந்த மோசம்.
வெட்டி வேறு வாசம்,
விடல புள்ள நேசம்,
வெட்டி வேறு வாசம்.
விடல புள்ள நேசம். பூவுக்கும் வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, வேருக்கும் வாசம் வந்ததுண்டோ ஆடி வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். இப்பேற்பட்ட காதலை நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு பிள்ளை ஏம்மா இப்படி வந்து புலம்பிக்கிட்டு இருக்க? ஆமா, காதல் என்பது ஒருவனுக்கு ஒருத்தியா வாழணும்.
அது கண்டிப்பா வாழணும்ல.
நீ ஒரு பொம்பளை பிள்ளையா போய் போய் இன்னொருத்தி புருஷனை காதலிக்கிறியே, இது நீதியாகுமா, தர்மமாகுமா, அடுக்குமா?
ஆமா
சக்கரத்தை சண்டை போடலாமா? போய் குடுமி பிடிச்சுக்கிட்டு இருக்க போறீங்களா? ரெண்டு கொண்டாட்டிக்காரங்க எங்கேயாவது வாழ்க்கையில நிம்மதியா இருந்திருக்கானுங்களா? உனக்கு எதுக்குமா இந்த பொழப்புன்னு கேட்கணும்.
ஆமா.
என்னை பார்த்து ஒரு பிள்ளையும் கேட்காது. ஏன் கேட்காதுன்னா அந்த இடம் எனக்கு தான்,
ஏன் உங்களுக்கு தான்
அந்த இடம் எனக்கு தான், எனக்கு தான், உன் உயிரும் எனக்குத்தான், எனக்குத்தான், உன் உடலும் எனக்குத்தான் அப்படின்னு காதலி காதலனை பார்த்து சொல்றா.
சொல்றாங்க. அது உண்மைதான்.
உயிரும் உடலும் எனக்குத்தான் அப்படின்றான்.
அப்படின்றத பாட்டுல.
பாட்டுல சொல்றான் இல்லையா? அப்பேற்பட்ட முருகப்பெருமான நான் காதலிக்கிறேன் அப்படின்னா வள்ளி வந்து முருகனுக்குத்தான் அப்படின்ற விஷயம் எல்லோருக்கும் அறிஞ்ச விஷயம், தெரிஞ்ச விஷயம்.
ஆமா,
ஆகையினால என்னை பார்த்து அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டாங்க இல்லையா?
அதான் ஆமா
இதான உண்மை. ஆகையினாலே எப்பேற்பட்ட காதலு, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே என்று என் தாயாரும் தந்தையாரும் ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்காங்க. அப்பு 7 ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்காங்க எங்க அப்பா.
ஆமா, ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்காங்க. ஆமா,
ஆனா எத்தனை ஆம்பளை பிள்ளைங்க இருந்தாலும் எல்லாம் சுத்தி பிடிச்ச பசங்களா இருக்குதுங்க.
சரி.
ஆமா, இவனுக்கு என்ன நாளைக்கு சொத்து பத்தெல்லாம் வாங்கிட்டு போயிருவாங்க.
ஆமா ஆமா ஆமா
இந்த வீட்டுலன்னு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் தாயாரும் தகப்பனாரும் 7 அண்ணன் தம்பியும் வரமா வரமிருந்து தவமா தவம் இருந்து முருகப்பெருமானை வணங்குனாங்க ஐயா.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப முருகப்பெருமான் கனவுலை தோன்றி, ஐயா சும்மா இருக்காதீங்க, காலையில எந்திரிச்சு காட்டுக்கு போங்க.
சரி.
காட்டுக்கு போனீங்கன்னா ஒரு பொம்பளை குழந்தை அழகா இருக்கும்.
ஆமா
அந்த குழந்தை எடுத்துக்கிட்டு வந்து நீங்க வளர்த்து அதுக்கு வள்ளி என்று திருநாமம் இட்டு என்ன நீங்க வளர்த்து வாங்க, உங்களுக்கு பொம்பளை பிள்ளை அவசியம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா, இருப்பாரா?
சும்மா இருப்பாரா எங்க அப்பா? என்னதான் வந்து உலகத்துல குழலிருது யாழ் இனிது என்பார் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று சொன்னார்கள். என்னதான் மக்கள் வந்து இல்லற சுகம் வாழ்க்கையில வாழ்ந்தாலும் இறைவன் நினைத்தால்தான் பிள்ளை என்று செல்வம் என்று கொடுப்பாரு.
அது உண்மை.
பிள்ளை செல்வம் என்பது இறைவன் கொடுத்தா தான் நம்ம பெற்றுக்க முடியும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா,
அப்பேற்பட்ட குழந்தை நமக்கு இல்லையே முருகப்பெருமான் சொல்லிவிட்டிருக்காரு என்று தாயாரும் தந்தையாரும் அண்ணங்க எல்லாருமே காட்டுக்குள்ள போறாங்க.
காட்டுக்கு போயாச்சு.
காட்டுக்கு போயிட்டாங்க. அங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு குழந்தை சத்தங்க. எல்லா குழந்தையும் எப்படி கத்தும்?
குவா குவான்னு தான் கத்த.
அவ்வளவுதான் கத்தும்.
ஆமா, எப்படி?
ஆனா இந்த பொம்பளை பிள்ளை எப்படி கத்திருக்கு? குகா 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 என்று கத்திருக்கு. அப்பதான் பார்த்தாங்க, குகா என்ற சத்தம் யாருக்குடையது? முருகப்பெருமானுக்குரிய மயில் வாகனம்.
அது உண்மைதான்.
குகா என்ற சத்தம் முருகப்பெருமானுடைய மயில் வாகனம் சத்தம் போடக்கூடியது.
ஆமா,
அப்ப அந்த மயில் யாருக்கு சொந்தம்? முருகனுக்கு சொந்தம்.
முருகனுக்கு.
அந்த மயில் போல இந்த பொம்பளை பிள்ளை கத்துதே, இந்த பொம்பளை பிள்ளை அழுகுதே அப்படின்னு சொல்லி வள்ளி கொடி பயிர் செய்யும் நிலத்தில் கண்டெடுக்கப்பட்டதால் வள்ளி என்று திருநாமமிட்டு சீரோடும் சிறப்போடும் என் தந்தையார் வள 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 வளன்னு வளர்த்து வர்றாரு.
ஆமா,
அப்படி வளர்ந்து சாதாரண பொம்பளை பிள்ளையா எப்படியெல்லாம் என்னென்ன கொடுத்து வளர்த்தாங்க தெரியுங்களா?
ஆமா. என்னென்ன கொடுத்தாங்க?
சோறு போட்டு, தயிர் போட்டு, மோர் போட்டு, பாயசம் போட்டு, அப்பளம் போட்டு, ரசம் போட்டு, வடை போட்டு, எல்லாம் போட்டு வளர்ந்து கொழு கொழுன்னு நிக்கிற பிள்ளை எந்த பிள்ளை?
எந்த பிள்ளை?
இந்த பிள்ளை வள்ளி பிள்ளை. ஆமா, எல்லாரும் கண்ணால முடிச்சிருக்காங்க.
ஆமா.
என்னுடைய தோழிமார்கள்லாம் பார்த்தா சித்திர திருவிழாவுல இங்கிட்டு ரெண்டு குழந்தைங்க, அங்க ரெண்டு குழந்தைங்க அப்படி புடிச்சுக்கிட்டு வர்றாளுங்க குழந்தைங்களை.
ஆமா,
நம்மளுக்கு பார்க்கும்போது எம்பிட்டு பொறாமையா இருக்கு.
ஆமா, இருக்கும்ல.
ஆமா, இவளுகளே குழந்தை பத்துட்டாளுங்க, ரெண்டு குழந்தை. நம்ம சும்மா இருக்கலாமா?
அது இருக்கக்கூடாதுல்ல.
இருக்கக்கூடாது. என்ன பழக்கம் இருக்கு? சும்மா இருந்தா நல்லாவா இருக்கும்? ஆமா அப்படின்ட்டு நான் என்னடா பண்றதுன்னு யோசனை பண்ணேன்.
சரி.
அப்பதான் பார்த்தேன், நம்மளை கட்டிக்கக்கூடியது, நம்ம துமுற அடக்கக்கூடியது, நம்மளுக்கு வந்து நம்ம என்ன வந்து சேட்டை பண்ணாலும் பொறுத்துக்கக்கூடிய வல்லமை யார்கிட்ட இருக்குன்னா முருகப்பெருமான்கிட்ட தான் இருக்கு.
முருகப்பெருமான்.
அவர் தான் நமக்கு சரியான ஜோடி, சரியான ஆளுன்ட்டு நான் தேடி வந்திருக்கேன்.
ஆமா, சரி.
பாத்தீங்களா முருகப்பெருமான? யாராவது பாத்தீங்களா? பாத்தீங்களா? பாக்கலையா? சொல்லுங்க. பாவம் பார்க்கல. வருவாரு, 3 மணிக்கு வந்துருவாரு. லலி லலி லலு. லலி லலி லலு. லலி லலி லலு. ஏ மச்சான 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 பாத்தீங்களா? அந்த மலவாழ தோப்புக்குள்ளே மச்சான பாத்தீங்களா? அந்த மலவாழ தோப்புக்குள்ளே குயில சத்தந்தான் குயிலாட்டம் சொல்லி வந்தாரே காணலையே, அவர் வந்தாரே காணலையே.
ஏ மச்சான பாத்தீங்களா?
அந்த மலவாழ தோப்புக்குள்ளே வெள்ளிச்சரம் புன்னகையில் அள்ளி வச்சே கண்ணலையே, நான் அள்ளி வச்சே காதலியே. கேளுங்களே, சொல்லுங்களே, பூவோடு விடுங்களே,
நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்களே.
தோட்டத்தில் ஆடும் தோட்டத்தில் அவர்கள் பார்த்தாங்க சொல்லுங்களே, என் தோட்டத்தை சொல்லுங்களே.
ஏ மச்சான பாத்தீங்களா
அந்த பிள்ளைவாழ தோப்புக்குள்ளே புள்ளி போல் உருவாக்கி நின்று நெஞ்சு குறையட்டும் பத்தி பிள்ளை போல் உலகத்தை விட்டு நெஞ்சு குறையட்டும் மச்சான பார்த்து மச்சான சொல்லுங்க. நெஞ்சோடு அல்ல, நெஞ்சோடு அல்ல, நெஞ்சோடு அல்ல, நெஞ்சோடு அல்ல. கஸ்தூரி கலை மாங்களே, அவரை கண்டாக்க சொல்லுங்களே. கஸ்தூரி கலை மாங்களே,
அவரை கண்டாக்க சொல்லுங்களே.
தனியாக சொல்லுங்களே, என் தோட்டத்தை சொல்லுங்களே.
ஏ மச்சான பாத்தீங்களா
அந்த பிள்ளைவாழ தோப்புக்குள்ளே கல்யாணம் பேசி கண்வாங்கிட்டேன், தங்கத்தை என்ன கண்டேன் நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்வாங்கிட்டேன், தங்கத்தை என்ன கண்டேன் நான் சொல்வேன். மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக, மாப்பிள்ளையாக, மாப்பிள்ளையாக. நகை மாலையிட போடுங்க, ஊரை விருந்துக்கு வர சொல்லுங்க.
மாலையில போடுங்க.
ஊரை விருந்துக்கு வர சொல்லுங்க. பூந்தோட்டம் மட்டும் ஆடட்டும் தோட்டம், பூந்தோட்டம் மட்டும் ஆடட்டும் தோட்டம். மனசார வாழ்த்துங்களே, என் குலம் வாழ வாழ்த்துங்களே. வாழ்த்துங்க, மனசார வாழ்த்துங்களே, என் குலம் வாழ வாழ்த்துங்களே.
என் குலவாழ வாழ்த்துக்கள், என் குலவாழ வாழ்த்துக்கள். நன்றி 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 கலந்த வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த பாடல் பாடி. நான் பாடுறதுல இப்ப எனக்காக அந்த கதை சொல்லி வந்தேன், அதோட இதை பாடலான்ட்டு பாடிட்டேன்.
ஆமா ஆமா, பரவாயில்ல.
அவ்வளவுதான். ரொம்ப நன்றி நன்றி நன்றி. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கே பாடாம பெரியவங்களுக்கும் பாடணும், உங்களை போன்ற நடுத்தர மனிதர்களுக்கும் பாடணும் இல்லையா? இருந்தாலும் முருகனை பத்தி ஒரே ஒரு ரொமான்ஸ் பாடிக்கிறேன்.
பாடுங்க.
பாடவா?
பாடுங்க பாடுங்க.
பாருங்க அந்த பிள்ளை அப்பேற்பட்ட நிலக்காயுது.
எல்லாம் காய்கணும்னு எல்லாத்துக்கும் ஆர்வம் கிளம்பிடுச்சு.
அது நிறைய இருக்கு. நேற்று ராத்திரி அடுக்கு மல்லிகை இத்தனை பாடினா பெரியவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க இல்லையா? அதனால நிலக்காயுது நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம் நிலக்காயுது
நேர நல்ல நேரம்
நெஞ்சில் பாயுது
காமனிடும் பானம்
ஓட்டு வந்த மாமா காக்க வைக்கலாமா ஆட்டி வச்ச சோத்த ஆற போடலாமா?
நில காயுது நேர நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமனிடும் பானம்.
ஆஹா தென்னங்கீட்டு போட்டும் என்ன பண்ணுதோ என்ன போல தோல தொட்டு பின்னி கொள்ளுதோ தென்னங்கீட்டு போட்டும் என்ன பண்ணுதோ உன்னை போல தோல தொட்டு பின்னி கொள்ளுதோ வெட்கம் வருவதை பொறுத்துக்கையா, கொஞ்சம் விலகி போவது எதுக்கையா? இன்று இருப்பது இது வரைக்கும், இனி நாளை இருப்பது எது வரைக்கும்? அன்பே நீ அதிசய சுரங்கமடி.
நில காயுது நேர நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமனிடும்
ஆ ஆஹா ஆ ஆஹா சிச்சு சிச்சு ஆஹா சிச்சு சிச்சு ஆ சிச்சு சிச்சு ஆ சிச்சு சிச்சு ஆ ஆ ஆ ஆ. தண்ணீர் கேட்குமே கண்ணே தாகம் தணிந்ததா? தண்ணீர் கேட்குமே கண்ணே தாகம் தணிஞ்சதா? அத்தான் தேவை நான் தந்தை ஆசை குறைஞ்சதா? தண்ணீர் கேட்குமே கண்ணே தாகம் தணிஞ்சதா? அத்தான் தேவை நான் தந்தை ஆசை குறைஞ்சதா? கட்டி போனது ஓரளவு, இனி கொட்டி கிடப்பது நூறளவு. இன்று இருப்பது இது வரைக்கும், இனி நாளை இருப்பது எது வரைக்கும்? அம்மாடி, அதுக்கென்ன அவசரமோ?
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் வீடும் பானம்.
ஆஹா தூக்கமெல்லாம் காக்க வைக்கலாமா? ஆக்கி வச்ச சோத்த
ஆற போடலாமா?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம்.